நக்கலா பேசுன்னு தெரியாதானே? அந்த அக்கா காலையிலே வந்து கேக்குறாங்க என்கிட்ட பணத்தை கொடுங்க அப்படின்ட்டு. வட்டியாவது கொடுங்க, வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு இல்ல?
இருந்தா தரமாட்டானாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டயா, தூண்டி விடாத.
காசு கேக்குறாங்கடா, எப்ப வரும் காசு, எப்ப குடுப்பீங்கன்னு கேக்குறாங்க.
பணம் வரும்போது தரும்,
அதுதான் எப்ப வரும்?
தரும்போது வரும்.
இவன் சரிப்பட மாட்டான். அவனோட லெஃப்ட் கிட்னி எடுத்துக்கடா.
தாமதம்.
ஏன்?
போன வாரம் தான் நம்ம மயிலாடுதுறை மாரிமுத்து வந்து எடுத்துட்டு போனான்.
நக்கலா உனக்கு? எல்லாருமே சந்தோஷப்படுத்த பணம் வேணும். பணம் பணம் பணம். பணம் இல்லாம இங்க ஒண்ணும் நடக்காது, புரியுதா?
யார் சொன்னது பணம் நடக்காது? இப்ப என் கையில 5 பைசா இல்ல, இப்ப நான் நடக்கிறேன் பார். எப்படி? ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை, அடுத்தவன கெடுத்ததில்ல, வயத்துல தான் அடிச்சதில்ல, அடுத்தவன கெடுத்ததில்ல, வயத்துல தான் அடிச்சதில்ல, உழப்ப நம்பி பொழைச்சு நிக்கிறேன். என்னாச்சு? ஓய், என்ன ஏன்டி உருன்னு இருக்க? மாமா வெள்ளை கிளம்புறப்ப நல்லா சிரிச்ச முகமா இருப்படியே. ஏய் கேட்டு மேல இருக்க ப்ளூடூத் எங்க?
ஏன் உனக்கு கண்ணு இல்ல? போய் தேடிக்கியா?
ஏய் லூசு, இல்லன்னு தேடுறேன். எங்க வச்சிருக்க? கூடு நீ வச்சிருக்கியா?
நான் எதுக்கு அதை எடுத்து வைக்கணும்? வேற வேலை இல்ல.
சரி தேடி வை, டைம் ஆகுது எனக்கு, நான் போயிட்டு வரேன்.
இருக்கிற டைம் உனக்கு கொண்டு இருக்காங்க.
சரியா? வரட்டா? போறப்ப சிரிச்ச முகமா வந்து வெளில நின்று டாட்டா கேட்டுரி மாமாக்கு.
ரொம்ப முக்கியம்.
அதுவும் முக்கியம் தான். சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு போனாதான் அங்க போற காரியம் சிறப்பா இருக்கும். வா.
சிரிக்கலாம் என்னால முடியாதுப்பா.
ஏன்டா? ஏன் வாயில புண்ணா? பல்லு தேய்க்கலையா?
நக்கல் அடிச்சிட்டு இருக்காதப்பான்னு சொல்லி கடுப்பேத்திக்கிட்டு.
வேற என்ன? சரி என்ன பிரச்சனை சொல்லு. ஏன் போறப்ப ஏன் மாதிரி ஆகுது? என்ன சொல்லு, என்ன ப்ராப்ளம்?
பக்கத்து வீட்டாக்க வட்டி பைசா கேக்குறாங்க, காசும் கொடுக்கணுமா?
வட்டி பைசாவா? அதுக்குள்ள டேட் ஆயிடுச்சா?
என்ன எத்தனை தடவை கேட்பாங்க உனக்கு?
கேட்டா சொல்லு, பதில் சொல்லு, தரேன்னு சொல்லு, தரேன்னு சொல்லு.
என்னன்னு பதில் சொல்றது? எப்ப தரேன்னு கேக்குறாங்க.
பணம் எப்போதான் அப்ப தரேன்னு சொல்லு.
எப்ப வரும்?
தரும்போது வரும்.
எப்ப வரும்னு கேக்குறாங்க பணம்.
எப்ப வரும்னு எங்களுக்கே தெரியாது, தெரிஞ்சா சொல்ல மாட்டோமா? அக்கா மாதிரி பணம் வரலக்கா, வந்தா தரோம்க்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கக்கான்னு சொல்லு.
சொல்லு சொல்லு, நான் மட்டும் தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு என்ன
ஏன் நீ தானே சொன்ன அந்த லேடி கூட நீ பேசக்கூடாது, எதுக்கு உங்ககிட்ட உனக்கு என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு. அதான் நான் உங்ககிட்ட பேசுறதும் கிடையாது, பதில் சொல்றதும் கிடையாது. கேட்டா அன்னைக்கு கூட நான் கேட்டாங்க, என்ன தம்பி பணம் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி போயிட்டேன் மூஞ்சி.
தேவையில்ல? பணம் வாங்கிட்டு யாரும் திரும்பி போவாங்களா?
நீ தானடி சொன்ன உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அவங்ககிட்ட வளைஞ்சு குழஞ்சி பேசிட்டு இருந்தா பேசலாம் சொல்ல.
வளைஞ்சு வளைஞ்சு குழஞ்சு குழஞ்சு பேசுறதுக்கு அவங்க கூடாடி இல்ல ஆக்குற சோறா?
ஏய், நான் அந்த கதையை பத்தி இப்ப நான் பேசல.
ஓ அந்த கதையை பேசலையா? அப்ப வேற ஏதாவது பேசு.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
ஏய், என்னடா உனக்கு?
நீ தானடி சொன்ன இப்ப அந்த கதையை பத்தி பேசலன்ட்டு.
உனக்கு என்ன ராஜா
ஆமா எனக்கு என்ன, நான் கிளம்புறேன், எனக்கு என்ன?
ஏ நில்றாங்க.
நீ தானடி சொன்ன உனக்கு என்னன்ட்டு.
தோர அப்படியே எழுந்துப்பீங்க காலையில அப்படியே.
துரையா? யார் அவன்? யார் துரை சொல்லு?
அவன் வெளியே வர மாட்டான், வந்தா போட்டு தள்ளாம போமாட்டான்.
யார் அந்த நாதாரி?
யார் துரை?
நீதான்.
என் பேர் ரவிராஜ், துரை இல்ல.
பெரிய ரவி ராஜ், அதான் ராஜா மாதிரி திரியிற நல்லா.
ராஜா மாதிரி தெரியணும்னா குதிரையில போகணும்டி, நான் பைக்ல தானே போறேன்.
குதிரை இப்ப கிடைக்காதுப்பா, புரியுதா? நக்கலா பேசுன்னு தெரியாதானே? அந்த அக்கா காலையிலே வந்து கேக்குறாங்க என்கிட்ட பணத்தை கொடுங்க அப்படின்ட்டு. வட்டியாவது கொடுங்க, வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு இல்ல?
இருந்தா தரமாட்டானாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டயா, தூண்டி விடாத.
எதுவும் சொல்ல மாட்டீங்க. உங்க வீடு
அது என்னடி காலையில ஒரு மனுஷன் வெளியில கிளம்புற நேரத்துலதான் வந்து இப்படி அபசகுணமா பேசி நெகட்டிவ் மைண்டா பேசுவியா? ஏன் நான் போயிட்டு திரும்ப வரமாட்டேனா? அப்படியே போயிடுவேனா? எவன் கூடயாவது ஓடி போயிடுவேனா?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
எவ கூடாது ஓடி போடுவியா?
அப்புறம் வரதானே போறேன், வந்து சாயந்தரம் சொல்லு அந்த விஷயத்த.
ஹலோ, நீ ஓடுறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்கின பைசாக்கு பதில் சொல்லிட்டு போ. எல்லாத்துக்கும் உட்காந்து நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன என்ன சொல்லணும் சொல்லு, என்ன சொல்லணும்?
காசு கேக்குறாங்கடா, எப்ப வரும் காசு, எப்ப குடுப்பீங்கன்னு கேக்குறாங்க.
பணம் வரும்போது தரும்,
அதுதான் எப்ப வரும்?
தரும்போது வரும்.
ஏய், இவன் சரிப்பட மாட்டான். அவனோட லெஃப்ட் கிட்னி எடுத்துக்கடா.
தாமதம்.
ஏன்?
போன வாரம் தான் நம்ம மயிலாடுதுறை மாரிமுத்து வந்து எடுத்துட்டு போனான்.
நக்கலா உனக்கு?
என்ன ஏன் பிரச்சனை?
இப்ப எங்க போற? எங்க போற பணி?
எனக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம் இருக்காது, ரசிகர் கூட்டம் இருக்காது. அவங்கள போய் பார்த்துட்டு ஜாலியா அப்படின்னு பேசிக்கிட்டு அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கடி.
யாரு?
ஆமா நீ வாயா, நீ இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஜாலியா இருக்குன்னு சொல்றானுங்க.
நீ ஜாலியா என்ஜாய் பண்ற, நான் மட்டும் கஷ்டப்படணுமா அந்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு?
நீ ஏன் உட்காந்துட்டு கஷ்டப்படுற? படுத்துக்கிட்டு கஷ்டப்படு,
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
இல்ல உருண்டுகிட்டே கஷ்டப்படு.
எனக்கு தேவைதான். என்ன எதை எடுத்து அடிச்சுக்கன்னே எனக்கு தெரியல.
ஒரே நிமிஷம் இரு தரேன். அவ்வளவுதானே. இதுக்கு ஏன்டி வந்து இந்தா இதுல அடிச்சுக்கோ.
என்னது?
யார் இது? பேங்க்காரனா? செக்கு பவுன்ஸ் ஆயிடுச்சாமா?
கடங்காரங்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம கட் பண்ணி விட்ட.
இங்க பாரு ராதா, நான் உனக்கு சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு மனுஷன்னா கடன் வாங்கணும். கடன் வாங்கினாதான் சிபில் ஸ்கோரே ஏறுது. நீ கடன் வாங்கினாதான் நீ மனுஷனே. கடன் வாங்கினா நாட்டுல வாழவே முடியும்.
இதெல்லாம் ஒரு குழப்பம்.
அது மாதிரி இல்லைன்னு கேட்டுக்கோ. இப்ப நமக்கு யாராவது ஃபோன் பண்றாங்களா? சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ்காரங்க ஃபோன் பண்றாங்களா?
ஏன் எதுக்கு பண்ணணும்?
ஆனா பாரு, எனக்கு எத்தனை போன் வருது பாரு, என் மேல பாரு எவ்வளவு பேர் தேடுறாங்க தெரியுமா?
அடப்பு, கடை வாங்கி வாழ்ற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
கடங்கார பையில தேடதான் செய்வாங்க. நீ அவங்க கொடுக்க
ஆமா, ஏன் நம்மள யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அவங்க நம்மள நினைச்சுக்கிட்டே இருக்கணும்.
எதுக்கு
இப்ப பாரு, என்ன எத்தனை பேர் நினைக்கிறாங்க பத்தியா? உன்னை யாராவது நினைக்கிறாங்களா?
என்ன எதுக்கு நான் நினைக்கணும்? நான் யார்கிட்டயும் கடன் வாங்கல, ஏன்னா நினைக்க மாட்டாங்க.
நினைக்கணும்.
நீ கடன் வாங்கி
அப்புறம் உன் மேல யாராவது அக்கறையா இருக்கணும்ப்பா. நான் கூட பாரு, ஒரு பொண்ணு அக்கறையா ஃபோன் பண்ணி, சார் உங்க செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு, எப்ப சார் நீங்க பேமெண்ட் பண்றீங்க, உங்க சிபில் ஸ்கோர் குறைஞ்சிரும் சார், அப்புறம் நீங்க மத்த இடத்துல பேங்க்ல லோனே வாங்க முடியாது போயிடும் சார். என் மேல எவ்வளவு அக்கறை பாரு அந்த பொண்ணுக்கு.
அட எருமை, அது அக்கறை கிடையாது. கடன் வாங்கிட்டல கட்டாம போயிடுவேன்றதால உனக்கு எச்சரிக்கைப்படுத்துறாங்க, முன்னாடியே சொல்றாங்க. இது போய் அக்கறையா?
போயா
அக்கறைக்கு என்ன அர்த்தம் கூட தெரியாம இருக்க பைத்தியம்.
என்னடி உன் பிரச்சனை இப்ப போறப்போ உனக்கு என்ன வேணும் இப்போ?
முகம் தெரியாம. பணம் வேணும்.
ஏண்டா செலவு பண்ணீங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்.
குடு.
ஏடி பணம் பணம் நினைக்கிறீங்க? பணம் தான் வாழ்க்கையாடி?
நான் பணத்தை உன்னை பார்த்து எனக்கு என்ன நடக்கும்?
பணம் மட்டும் தான் வாழ்க்கையா? மனுஷங்களை பாருயா. ஏன் இன்னைக்கு நீங்க பேசுறீங்கல்ல, இருக்கும் போது ஒருத்தனை நல்லா சந்தோஷப்படுத்துங்கப்பா. அவன் இல்லாத நேரத்துல வருமா போய் அவனை பத்தி போனது பேசி என்ன பிரயோஜனம்?
அவனை சந்தோஷப்படுத்த கூட பணம் வேணும். எல்லாருமே சந்தோஷப்படுத்த பணம் வேணும். பணம் பணம் பணம். பணம் இல்லாம இங்க ஒண்ணும் நடக்காது, புரியுதா?
யார் சொன்னது பணம் நான் நடக்காது? இப்ப என் கையில 5 பைசா இல்ல, இப்ப நான் நடக்கிறேன் பார். எப்படி நீ தானே சொன்ன பணம் இல்லாம நடக்காதுன்ட்டு. அப்பா
போடாதீங்க.
ஏன் நீ டென்ஷன் ஆயிட்டியா?
நான் இருக்கிற டென்ஷன் இல்ல, எனக்கு நக்கல் அடிச்சிட்டு இருக்கேன்.
நீ தானே சொன்ன பணம் இல்லைன்னா நடக்காதுன்ட்டு.
ஆமா, என்ன புத்திசாலித்தனமா பேச நினைப்பா உனக்கு? ஒவ்வொருத்தரும் பதில் சொல்லிட்டு நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீ ராஜா
சொல்லப்பு சொல்ல. இப்ப என்ன, இப்ப நீ சொன்ன நான் சொன்னா? ஏய் பாரு, நீ பாதி நான் பாதி ராதா.
நினைப்பு. அது கடல்ல மட்டும்தான் நீ பாதி நான் பாதி, மத்ததெல்லாம் சொல்ல பாப்போம். தைரியமான ஆளச்சே சொல்ல.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஜனவரி மாதம் பிறந்து இன்னைக்கு 3ஆம் தேதி ஆகுது. அதுக்குள்ள இவ்வளவு சண்டை வீட்டுல. நம்ம என்ன ரெண்டு பேரும் முடிவு பண்ணிக்கிட்டோம்? இனிமேல் என்ன வாடா போடா கூப்பிடக்கூடாது, நீ என்ன வாங்க போகணும் கூப்பிடு, என்கிட்ட சண்டை போடக்கூடாது, என்கிட்ட அன்பா இருக்குன்னு தானே சொன்னேன்.
அதாவது
நீ தான் சொன்ன அந்த அவங்க அந்த பொண்ணு கூட பேசக்கூடாது, இனிமேல் அந்த பொண்ணு கூட எந்த பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதனால தான் நான் உங்களுக்கு பதில் சொல்லாம இருக்கேன். உன் பேச்சு எனக்கு ஏன் மீறி இருக்கேன் நானு?
பேச்சுவார்த்தை இருக்க கூடாதா?
நீ தானே சொன்ன அன்னைக்கு அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
பணம் வாங்கியிருக்க அதுக்கு பேசலாம், அதுக்கு பதில் சொல்லலாம். நீ போயிட்டு மொக்க போட்டுன்னு இருக்கிறதுக்காக பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
யோ கொஞ்சமா அப்படி மொக்க கிக்க போட்டு அவங்க அந்த அக்கா பத்தி ரெண்டு வார்த்தை, ஏப்பா என்ன இன்னைக்கு சூப்பரா இருக்கீங்க, ஏ லிப்ஸ்டிக் ரொம்ப அதிகமா கொஞ்சம் குறைங்க, ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு, சுடிதார் நல்லா இருக்கு, இந்த மாதிரி ராதா கெடுத்து இந்த மாதிரிலாம் சொன்னா அவங்க கிட்ட வட்டி கேட்க மாட்டாங்க, கடனும் கேட்க மாட்டாங்க.
எதுக்குடா இந்த பொழப்பு?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இதை நீ சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வேணாம்னு சொல்லுவாங்களா? பணம் யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. நீ என்ன ஐஸ் வச்சாலும் என்ன காக்கா பிடிச்சாலும்
நான் சொல்லுவேன். இப்ப என்கிட்ட கேளு, இப்ப எனக்கு பணம் தான், ஏன் நான் வேணாம்னு சொல்றேன் பார் கூட
இல்ல தரத்துக்கு போடா. ஏய் இல்ல, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது சொல்லிட்டு போ.
நான் சொல்லிக்கிறேன். வந்து பதில் வந்து நானும் அவங்களும் பேசிக்கிறோம், எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கு, நாங்க பேசிக்கிறோம். விட்டு உன் வேலையை பாரு.
ஓ சார், அதுக்காக தான் அவங்ககிட்ட கடன் வாங்க சொன்னியா?
ஐயோ ஏய் கடன் வாங்குங்கப்பா, அப்பதான் 4 பேர் நம்மளை தேடுவாங்க, நம்ம மேல ஒரு அக்கறையா இருப்பாங்க, நமக்கு எதுவும் ஆயிரம் தானே நினைப்பாங்க.
அப்ப
நீ இப்ப எதுவுமே பண்ணாம இரு, யாருமே உன் மேல அக்கறையா இருக்க மாட்டாங்க.
நினைப்பாங்கதான்.
உனக்கு எது இப்ப பாரு அந்த அக்கா வேண்டும், இவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, என் பணம் கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்ட்டு.
ஆமா, நடந்துடக்கூடாதுன்னு வேண்டுவாங்கதான்.
இப்ப கோயிலுக்கு போனா கூட நம்மளை பத்தி வேண்டுப்பாங்க, அவங்க நல்லா இருக்கணும், என் கடனை கொடுக்குற வரைக்கும்ட்டு.
கடனை கொடுத்து பாரு, அடுத்த செகண்டே இவன் இவன் எப்படி இருந்தா நமக்கு என்ன, போறான் பாரு கடங்காரன் அப்படிதான் சொல்லுவாங்க.
அதான் நான் வெளியில போறப்ப இது மாதிரிலாம் பேசாத இருக்கிறேன், மனசு கஷ்டமா இருக்கு எனக்கு.
சார் என்ன வேலைக்காக போறீங்க? சார் என்ன வேலைக்காக போற சொல்ல? வெட்டியா தானே சுத்த போற,
சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஊர் சுத்தி தானே நீ? எதனா பிரயோஜனமா வேலை சொல்லு ஒண்ணு. சொல்ல, தைரியமா வேலை சொல்லு.
நான் தான் பிரோஜனமா எல்லாம் வந்து எல்லாம் பண்ணிட்டு இப்ப நான் செட்டில் ஆயிட்டேன்.
அப்படியா?
ஆமா, இதுக்கு மேல நான் பிரோஜனமா பண்ணக்கூடாது. அப்படி நான் இதுக்கு மேல நான் பிரோஜனமா பண்ணோம்னா ரெண்டாம் நாள் தான் பண்ணும்.
அப்போ நான் பிரோஜனம் இல்லையா உனக்கு?
சரி போடி.
யாரு பிரோஜனம் இல்லைன்ற? வாங்கி கடன்லாம் வாங்கி ஏன் தலையில கட்டிட்டு ராஜா பகவத் சிங் மாதிரி அப்படியே கெத்தா போயிட்டு இருக்க. வாய் மட்டும் வண்டவாளம் மாதிரி கிழியுது.
சரி சரி பேச சொல்ல போ போ, நான் சொல்லிக்கிறேன் போ.
இதுக்கு பதில் சொல்லு.
காமாட்சி.
ஏய்.